இந்த உலகத்தை ஒன்றிணைக்கிற ஒரே விஷயம் டிரான்ஸ்போர்ட். அப்படிப்பட்ட இந்த டிரான்ஸ்போர்ட்டில் விபத்துகள் ஏற்படுறதுங்கிறது ஒரு சகஜமான விஷயம்தான். அதுலேயும் ரோட்வேஸ் அண்ட் ரயில்வேஸில் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸை கம்பேர் பண்ணால் ஏர்லைன்ஸில் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ் ரொம்பவே கம்மி தான். ஆனால் ஏர்லைன்ஸில் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ் மற்றதை கம்பேர் பண்ணுறப்போ கம்மியாக இருந்தாலும் அது எப்போவாவது நடக்கிறப்போ அதோட விளைவுகள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத நிகழ்வு நடந்துச்சு. அன்னைக்கு மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லுஃப்தான்சாக்கு சொந்தமான German Wings flight nine five two five airline அன்னைக்கு பார்சிலோனால இருந்து டசல்டாஃப் ஏர்போர்ட் போகிறதுக்கு தயாராக இருந்துச்சு. அன்னைக்கு ஜெர்மன் விங்ஸோட பைலட்டாக இருந்தவர் எக்ஸ்பீரியன்ஸ்டான பேட்ரிக் சாண்டன்ஹைமர், அவர் கூட கோ பைலட்டாக இருந்தவர் ஆண்ட்ரேஸ் லோபிட்ஸ். அன்னைக்கு இந்த German Wings flight nine five two five airline six one ஏஎம்க்கு பார்சிலோனால இருந்து டசல்டாஃப் ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியிருக்கணும். ஆனால் சில டிலே காரணமாக அன்னைக்கு அந்த ஏர்லைன் நைன் ஒன் ஏஎம்க்கு தான் பார்சிலோனால இருந்து கிளம்புச்சு. அந்த ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகி தேர்ட்டி மினிட்ஸ்லேயே ஃபர்ஸ்ட் ஆஃபீஸராக இருந்த சாண்டன்ஹைமர் நேவிகேஷனை ஃபாலோ பண்ணி ஆட்டோ பைலட் மோட்ல போட்டுட்டாரு. அப்போ அவர் ஆண்ட்ரேஸ் லுபிட்ஸ் கிட்ட இதை கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு கிளம்பிட்டாரு. அப்போ ஆண்ட்ரேஸ் லுபிட்ஸ் சாண்டன்ஹைமர் வெளியே போன உடனே அவங்களோட கேபினோட காக்பிட்டை லாக் பண்ணிட்டாரு. அப்போ ரெஸ்ட் ரூம்ல இருந்த சாண்டன்ஹைமர் ஏதோ தவறா இருக்கிறத கவனிக்கிறாரு. அவர் ரெஸ்ட் ரூம்ல இருந்து வேக வேகமா வெளியே வந்து காக்பிட்டோட டோரை திறக்க ட்ரை பண்றாரு. ஆனா அந்த டோர் ஓப்பனே ஆகல. அப்போ ஃபிளைட் கண்ட்ரோல் யூனிட்ல இருந்தவங்க கொஞ்ச நேரத்திலேயே இந்த German Wings flight nine five two ஃபைவோட contact சிக்னலை இழந்துடுறாங்க. அண்ட் கண்ட்ரோல் யூனிட்டோட ரேடியஸ்ல இருந்து அந்த ஃபிளைட் வெளியே போனதுனால அவங்கள கான்டாக்டே பண்ண முடியல. நொடிகளும் வேகமா போகுது. ஃபிளைட்ல ஒரே அலறல் சத்தம். அப்போ பார்சிலோனாக்கும் டசல்டாஃப்க்கும் நடுவுல இருந்த பிரெஞ்சு ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில பயங்கர சத்தம். அந்த சத்தத்துக்கு அப்புறம் அந்த இடத்துல வேற எந்த சத்தமும் கேட்கல. லுஃப்தான்சாக்கு சொந்தமான German Wings flight nine five two five சுக்கு நூறா உடஞ்சு போச்சு. உள்ள இருந்த பேசஞ்சர்ஸ்லாம் அடையாளமே தெரியாத அளவுக்கு நசுங்கி போயிருந்தாங்க. அந்த ஃபிளைட்ல டிராவல் பண்ண யாருமே உயிரோட இல்லை. அந்த ஃபிளைட்டோட சேர்ந்து நிறைய பேசஞ்சர்ஸ் செதறி போயிட்டாங்க. ரெஸ்கியூ டீம்ல இருந்தவங்களுக்கு யாரோட பாடி பார்ட்ஸ் யாரோடதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு பயங்கரமான விபத்து நடந்திருக்க காரணம் என்ன? யாராவது டெரரிஸ்ட் ஃபிளைட்டை ஹைஜாக் பண்ணி இப்படி பண்ணியிருப்பாங்களா? இல்ல அந்த German Wings flight nine five two ஃபைவ்ல ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டிருக்குமா? இப்படிலாம் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கப்போ நம்ம எல்லாரையும் உரைய வைக்கிற மாதிரி ஒரு உண்மை வெளிவந்திருக்கு. இந்த German Wings nine five two five ஏர்லைனோட ஒரு பைலட்டோட சூசைடால இந்த விபத்து நடந்திருக்கு. அந்த ஃபிளைட்டோட செகண்ட் ஆஃபீஸரான ஆண்ட்ரேஸ் லுபிட்ஸ் அவர் சூசைட் பண்ணிக்கிறதுக்காக அந்த ஃபிளைட்டை எல்லாம் பேசஞ்சர்ஸோடையும் அந்த மலைகளுக்கு மேலே மோத வச்சுட்டாரு. சரி, அவர் எதனால அன்னைக்கு இப்படி பண்ணாரு? அது மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லுஃப்தான்சாக்கு சொந்தமான German Wings flight nine five two five பார்சிலோனால இருந்து டெசல்டாஃப் ஏர்போர்ட் போகிறதுக்கு தயாராக இருந்துச்சு. அன்னைக்கு அந்த ஃப்ளைட்டோட ஃபர்ஸ்ட் ஆஃபீஸராக இருந்தவர் முப்பத்தி நாலு வயசான பேட்ரிக் சாண்டன்ஹைமர். இவர் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கொண்ட ஒரு திறமையான பைலட். அது மட்டும் இல்லாமல் இவர் பைலட்டாக ஆறாயிரம் மணி நேரம் ஃப்ளைட்டை ஓட்டியிருக்காரு. அன்னைக்கு இவரோட கோ பைலட்டாக இருபத்தி ஏழு வயசான ஆண்ட்ரஸ் லுபிட்ஸும் இருந்தார். இவர் வெறும் பதினெட்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் இந்த ஏர்லைன்ஸில் ஜாயின் பண்ணார். இவர் இது வரைக்கும் மொத்தமாக அறுநூத்தி முப்பது மணி நேரம் ஃப்ளைட்டை ஓட்டியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் அந்த German Wings flight nine five two five ஏர்லைனை take off பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க.
Early morning six one ஏஎம்க்கு take off ஆக இருந்த அந்த ஏர்லைன் சில ரீசனுக்காக டிலே ஆகி கரெக்டாக நைன் ஒன் ஏஎம்க்கு பார்சிலோனா ஏர்போர்ட்ல இருந்து ஜெர்மன் விங்ஸ் டெசல்டாஃப் ஏர்போர்ட்டுக்கு கிளம்புச்சு. அந்த ஃப்ளைட்டில் ஓலக் பிரைஜக் அண்ட் மரியா ரேட்னர்னு ரெண்டு பிரபலமான ஜெர்மன் சிங்கர்ஸும் டிராவல் பண்ணாங்க. அந்த ஃப்ளைட்டில் இந்தியாவை சேர்ந்தவரும் ஒருத்தர் டிராவல் பண்ணார். பார்சிலோனால இருந்து ஜெர்மன் விங்ஸ் டேக் ஆஃப் ஆன உடனே ஃபர்ஸ்ட் ஆஃபீஸரான பேட்ரிக் சாண்டன்ஹைமர் ஃப்ளைட்டை நேவிகேஷனை ஃபாலோ பண்ணி ஆட்டோ பைலட் மோடில் செட் பண்ணிட்டாரு. அது நேரம் காலை ஒன்பது இருபத்தி ஏழு. ஜெர்மன் விங்ஸ் ஏர்லைன் வானத்தில் முப்பத்தி எட்டாயிரம் அடி உயரத்தில் பறந்துட்டு இருக்கு. அப்போ பேட்ரிக் சாண்டன்ஹைமர் இன்னும் லேண்டிங்க்கு ஒன்றரை மணி நேரம் தான் இருக்கு, லேண்டிங் கியர்லாம் தயார் பண்ணி வை, அப்புறம் டெசல்டாஃப் ஏர்போர்ட்டை கான்டாக்ட் பண்ணி அங்கே வெதர் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுன்னு ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ் கிட்ட சொல்லிட்டு நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு எல்லாமே ஒரு டைம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ் கிட்ட எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைச்சிட்டு பேட்ரிக் சாண்டன்ஹைமர் ரெஸ்ட் ரூமுக்கு போறாரு. அப்போ நேரம் காலை ஒன்பது முப்பது. அவர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு கரெக்டாக முப்பது செகண்ட் ஆன உடனே ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ் ஃப்ளைட்டை ஹண்ட்ரட் ஃபீட் கீழே பார்த்து போகிற மாதிரி செட் பண்ணுறாரு. ரெஸ்ட் ரூம் போன சாண்டன்ஹைமர் வெளியே வராரு. காக்பிட் டோர் அவர் ஓப்பன் பண்ணுறப்போ லாக்ல இருந்துச்சு. டோரை எவ்வளவோ தட்டி பார்க்குறாரு. ஆனால் லுபிட்ஸ் அதை கண்டுக்க கூட இல்லை. கண்ட்ரோல் யூனிட்ல இருக்கவங்க ஏதோ தவறாக இருக்கிறத உணர்ந்து இந்த ஜெர்மன் விங்ஸ் ஏர்லைனை கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஆனால் காக்பிட் ரூம்ல இருந்த லுபிட்ஸ் அவங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. தொடர்ந்து அமைதியாகவே இருக்காரு. வெளியே இருந்த சாண்டன்ஹைமரும் டோரை திறக்கிறதுக்காக எமர்ஜென்சி பட்டன்லாம் அழுத்தி பார்க்குறாரு. ஆனால் உள்ள இருந்த லுபிட்ஸ் அதை திறக்க முடியாத அளவுக்கு லாக் பண்ணிட்டாரு. இதை பார்த்த பேசஞ்சர்ஸ் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க. சாண்டன்ஹைமர் ஏதோ தவறு நடக்க போறதை உணர்றாரு. அது நேரம் ஒன்பது முப்பத்தி நாலு. சாண்டன்ஹைமர் டோரை திறங்க திறங்கன்னு கண்டினியூஸாக கத்துறாரு. பின்னாடி இருந்த பயணிகளும் அலறாங்க. கண்ட்ரோல் யூனிட்ல இருக்கவங்களும் ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ் கிட்ட கண்டினியூஸாக பேசுறாங்க. அப்போ அவங்களுக்கு கேட்டது எல்லாமே லுபிட்ஸோட மூச்சு காத்து மட்டும்தான். அப்போ ஜெர்மன் விங்ஸோட ஸ்பீடும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. சாண்டன்ஹைமர் அங்கிருந்த ஹேமர் எடுத்து அந்த கதவை உடைக்க முயற்சி பண்றாரு. ஆனா அந்த காக்பீட் டோர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அப்போ நேரம் ஒன்பது முப்பத்தி ஒன்பது. கண்ட்ரோல் யூனிட்ல இருந்தவங்களாம் இப்போ நீங்க ரேடாரை விட்டு வெளியே போயிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் எங்களுக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ் அமைதியாவே இருக்காரு. நேரம் ஒன்பது நாற்பது. ஜெர்மன் விங்ஸ் கண்ட்ரோல் யூனிட்டோட ரேடார்ல இருந்து வெளியே போயிருச்சு. அண்ட் அவங்களோட கான்டாக்ட் சிக்னலையும் இழந்துட்டாங்க. ஃபிளைட்டோட டெரைன்ல இருந்து புல் அப் புல் அப்னு வார்னிங் அலாரமும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
Terrain, terrain, pull up, pull up. Terrain, terrain, pull up, pull up.
இதை கேட்ட பயணிகள் எல்லாருமே மரண பயத்தில் அலற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நிமிடங்கள்லாம் வினாடிகள் மாதிரி தெரிஞ்சது. பயணிகள்லாம் பயத்தில் கதறினாங்க. ஆனால் இந்த எந்த கதறல் சத்தமும் லுபிட்ஸோட இதயங்களுக்கு கேட்கல. சில வினாடிகளில் பிரெஞ்சு ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் இருந்து ஒரு பயங்கர சத்தம் கேட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எந்த சத்தமும் கேட்கல. அந்த இடமே மயான அமைதியில் இருந்துச்சு. ரெஸ்கியூ டீம் வேகமாக அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே சுக்குநூறான German Wings nine five two five ஏர்லைனை பார்த்து திகைத்து போகிறாங்க. பேசஞ்சர்ஸ்லாம் ஃப்ளைட்டோட ஒரு குலைஞ்சு நசுங்கி போயிருந்தாங்க. ரெஸ்கியூ டீமில் இருந்தவங்களுக்கெல்லாம் யாரோட பாடி பார்ட்ஸ் யாரோடதுன்னே தெரியாமல் திணறி போனாங்க. அன்னைக்கு நூற்றி நாற்பத்தி நாலு பயணிகளோட சேர்த்து ஆறு க்ரூ மெம்பர் அண்ட் ரெண்டு பைலட்டோட சேர்த்து எல்லாருமே அன்னைக்கு சம்பவ இடத்துலயே தங்களோட உயிர்களை விட்டாங்க. இது எல்லாமே அந்த ஃப்ளைட்டோட பிளாக் பாக்ஸில் ரெக்கார்ட் ஆனது.
இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்தப்போ தான் எல்லாமே தெரிஞ்சுது. இந்த விபத்துக்கு காரணம் ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸோட சூசைட் தான். சரி, யார் இந்த ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ்? எதுக்காக அவர் இப்படி பண்ணாரு? பெவேரியாவில் இருக்க நியூபர்கில் நைன்டீன் எயிட்டி செவனில் ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ் பிறக்கிறாரு. இவர் வளர்ந்ததெல்லாம் வெஸ்டர்ன் ஜெர்மனியில் இருக்க மேண்டபோரில். இவருக்கு சின்ன வயசாக இருக்கப்போவே ஃப்ளைட்டை ஓட்டணுன்ற ஆசை இருந்திருக்கு. அந்த வயசுலேயே சின்ன சின்ன கிளைடர்ஸ்லாம் பறக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த விபத்து நடந்தப்போ கூட இவரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ்லாம் ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸை பற்றி என்ன சொன்னாங்கன்னா, இவர் ஒரு பைலட் ஆகணுன்றதுல ரொம்பவே பேஷனேட்டாக இருந்தார். அப்படி இருந்தவர் இந்த விபத்தை பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் அவருக்கு பிடிச்ச வேலையை பண்ணிட்டு இருந்தாரு. அது வெறும் அவனுக்கு ஒரு வேலை மட்டும் கிடையாது, அது அவனோட கனவு. அதில் போயிட்டு இப்படி பண்ண மாட்டாருன்னு ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் சொல்றாங்க. அவர் இருபது வயசுல இருக்கப்பவே லுஃப்தான்சால ஜாயின் பண்றதுக்கு அப்ளிகேஷனை போடுறாரு. அந்த அப்ளிகேஷனை பார்த்துட்டு யூஎஸ்ல அரிசோனால இருக்க லுஃப்தான்சா ட்ரைனிங் சென்டருக்கு மூவ் ஆகுறாரு. அங்க அவர் நூறு மணி நேரம் ஃபிளைட் ஓட்டி ட்ரைனிங் பண்ணியிருந்தாரு. ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ் அங்க அவரோட ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திரும்பவும் ஜெர்மனிக்கே மூவ் ஆகுறாரு. அங்க அவரோட ஃபர்ஸ்ட் ஜாபா ஃபிளைட் அட்டண்டன்டா லுஃப்தான்சால ஜாயின் பண்றாரு. அண்ட் அங்கிருந்து அப்படியே ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜெர்மன் விங்ஸ் ஏர்லைனோட கோ பைலட்டாவும் ப்ரொமோட் ஆகுறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல டெசல்டாஃப்ல இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல லைஃபை அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட நல்லா வாழ்ந்துட்டு வந்தாரு. இங்கே தான் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு அவங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல சில முக்கியமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ்க்கு அவரோட டீனேஜ்ல இருந்தே அவருக்கு ஒரு மென்டல் டிசார்டர் இருந்திருக்கு. அது அவரை நிறைய டைம் சூசைடல் தாட்ஸ்க்கு கொண்டு போகும். அண்ட் இதுக்காக சைக்காட்டிஸ்ட் கிட்ட நிறைய டைம் ட்ரீட்மெண்ட்டை எடுத்திருக்காரு. டாக்டர்ஸ் இவரை நீங்க கொஞ்ச நாள் ஃபிளைட் ஓட்டுறதை ஸ்டாப் பண்ணணும்னு சொல்றாங்க. இந்த விஷயம் அவரோட டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சா அவரோட பைலட் வேலை போயிடும்னு இந்த விஷயத்தை அவங்க டிபார்ட்மெண்ட் கிட்ட இருந்து மறைச்சிடுறாரு. இதை பத்தி அப்போ லுஃப்தான்சாவோட சிஇஓவா இருந்த கேர்ஸ்டன் ஸ்போர் என்ன சொல்றாருன்னா, லுபிட்ஸ் எங்களோட ஃபிளையிங் டெஸ்ட்ல பாஸ் ஆனாரு. அவர் ஃபிளைட் ஓட்டினப்போ அவருக்கு எந்த மென்டல் டிசார்டரும் இல்லை. அவர் அப்போ ஃபிளைட் ஓட்டுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டா இருந்தாருன்னு சொல்றாரு. ஒரு முக்கியமான தகவல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்க்கு தெரிஞ்சது என்னன்னா, இந்த விபத்து நடந்து சில நாட்களுக்கு முன்னாடி ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ் ரொம்பவே டிப்ரெஷனா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அவரு அவரோட கம்ப்யூட்டர்ல சூசைட் பண்ணிக்கிறது எப்படி, ஃபிளைட்டோட காக்பிட் டோரை எப்படி திறக்கவே முடியாத அளவுக்கு லாக் பண்றதுன்னுலாம் சர்ச் பண்ணி பார்த்திருக்காரு. இது எல்லாமே அவரோட ப்ரௌசிங் ஹிஸ்டரியில இருந்திருக்கு. அண்ட் ஃபைனலா அவர் நினைச்ச மாதிரியே எல்லாமே நடந்துருச்சு. இந்த லுஃப்தான்சாவோட German Wings flight nine five two five ஏர்லைனோட விபத்துல இறந்தவங்களோட ஃபேமிலிக்கு செவன்டி ஃபைவ் தௌசண்ட் யூரோவும் அண்ட் அவங்களோட இழப்பை தாங்க முடியாத அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு டென் தௌசண்ட் யூரோவும் தரோம்னு லுஃப்தான்சாவோட சிஇஓ கேர்ஸ்டன் ஸ்போர் தந்தாரு. அன்னைக்கு வரலாற்றுல ஒரு மறக்கவே முடியாத சம்பவமா இது மாறுச்சு. இதுதான் German Wings nine five two five ஏர்லைனோட சோகமான கதை.